வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி பற்றி ஒரு ஒரு ஷார்ட்டாக வந்து ஒரு வீடியோ ப வீடியோ போட்டிருக்குங்க. இதில் வந்து நிறையா நிறையா பேர் நண்பர்கள் வந்து சந்தேகம். அதனால் உங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணும்போது கொஞ்சம் ப்ளீஸ் உங்கள் ந நேம், ஸோ என் என்ன பிளேஸ், இது ரெண்டுமே கொஞ்சம் மென்ஷன் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு யார் பண்ணுறாங்கன்றது தெரியல. அதனால் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்குங்க. சரி, zero zero nine seven four double six two three zero two one five இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருங்க. நீங்கள் எனி டைம் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. சரி, மல்லி பற்றி வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து சில சந்தேகங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, மல்லி வந்து ஏன் நமக்கு வந்து குட் ஹார்வெஸ்டிங் வரல, அது ஏன் நமக்கு வந்து பூ வந்து நமக்கு காம்பு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பூ ஏன் வரல அப்படின்றது ஒரு ஜென்ரலான ஒரு ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நம்ம நம்ம என்ன சொல்கிறோம்னாங்க, சில விவசாயம் வந்து பார்த்திங்கன்னாங்க இயற்கையாகவே சில தாங்கி வளர்ந்துடும். சில பயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கை உரம் இல்லை செயற்கை உரம் ரெண்டுமே கொடுத்தா தான் வரும். சிலது வந்து பார்த்திங்கன்னாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அதுக்கு நம்ம முழுசாக வந்து அதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய இடுபொருள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த வகையை சேர்ந்தது தான் மல்லி. மல்லி வந்து நம்ம சும்மா ஏதோ கொடுத்தோம், ஒரு ஒரு மாதம் ஒரு முறை, ரெண்டு மாதம் ஒரு முறை கொடுத்தோம் வந்துடும், நிச்சயமாக வராதுங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் எவ்ரி டே அதனோட ப்ரொடக்ஷன் வரும். அப்போ அந்த மல்லி வந்து மல்லிக்கு எவ்வளோ ஊட்டச்சத்து தேவைப்படும்? இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பொட்டாஷ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் காற்று மூலமாக மழை மூலமாகவே கிடச்சிரும். ஆனால் அது வந்து போதுமானதாக இருக்காது. நம்ம செயற்கை முறையில் கொஞ்சம் நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால தான் நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுறோம்னா, இருக்கிறதுல வந்து பெஸ்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. சில பேர்லாம் ஃபேக்டாம்பாஸ் மட்டுமே அடி உரம் கொடுத்து கூட கொண்டு வந்திருக்காங்க மல்லி. நம்ம என்ன சொல்கிறோன்னா ஃபேக்டாம்பாஸ் அதுவும் சேர்த்துங்க. ஒரு பத்து கிலோ ஃபேக்டாம்பாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோ டிஏபி எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சு கிலோ வந்து யூரியா எடுத்துங்க, இல்லை ஒரு பத்து கிலோ யூரியா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது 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 இந்த அடி இந்த எடுத்து என்பிகே அது பேர், அதுவும் எடுத்துக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபது இருபது ஜீரோ பதிமூணு இந்த உரம் எடுத்துக்கங்க. இது எல்லாமே வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன். எல்லாமே தலைக்கு ஒரு ஒரு முப்பது சென்ட் வச்சுருக்கீங்கன்னா தலைக்கு ஒரு பத்து கிலோ ஈச் ஒரு டென் கேஜி எடுத்துக்கோங்க. ஒரு நாற்பது ஐம்பது கிலோ வரும். எடுத்து என்ன பண்ணுங்க, சின்ன ஒரு மூணு மாதம் செடியாக இருக்கா ஒரு முப்பது கிராம் போடுங்க. அதாவது ஒரு கைப்பிடி வந்து எழுபத்தஞ்சி கிராம் வரும். அதாவது கைப்பிடின்னா ஓப்பனாக இருக்கிற மாதிரி இல்லை, நம்ம வந்து ஒரு பொருள் நம்ம எடுத்து இறுக்கமாக ஒரு முட்டி நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு கைப்பிடி. எடுத்து அப்படி பிடிக்கணும். நம்ம பிடிச்சோம்னா அதுக்குள்ளே என்ன இருக்கோ அது வந்து எழுபத்தி எட்டு கிராம் இருக்கும் அளவு வந்து பார்த்திங்கன்னா. அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஆறு மாதம் செடினா ஒரு கைப்பிடி போடலாம். ஒரு மூணு மாதம் செடி இருக்குன்னா நீங்கள் ஒரு கைப்பிடி போடலாம். பட் சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உரம் கூடுதலாக அளவு போகும்போது செடி வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு அரை கைப்பிடி போடுங்க. ஒரு ஆறு மாதம் செடிக்கெல்லாம் ஒரு கைப்பிடி தாராளமாக போடலாம். ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற எல்லா செடியும் வந்து ஒரு வருஷம் இருக்கிற செடி ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி போடலாம். ஒரு வருஷம் தாண்டின செடியெல்லாம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக அஞ்சு கைப்பிடி கூட போடலாம், தப்பு இல்லை. அது வந்து மாதம் ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி அடி உரம் போடலாம். மேலே வந்து நம்ம சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ஃபா மைத்ரின்னு, ஆல்ஃபா கார்டு, ஹிட் செல்லு, அதுக்கப்புறம் வந்து ச மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, தைமாதைசியம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்செக்ட் ஆசிடு, ஃபங்கஸ் ஆசிடு, இலை சுருட்டல், வால்பேன், இலைப்பேனு, மொக்குப்புழு, இது எல்லாத்துக்குமே இது எல்லாமே கிரேசியா இந்த இந்த உரம் இது எல்லாமே நான் சொன்ன எல்லாமே இந்த மாதிரி ப நோய் தாக்குதலுக்கு தி கட்டுப்படுத்தும். இது நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சொ அஞ்சு ஆறு சொல்லியிருப்பேன். ஹிட்செல்லு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அதுக்கப்புறம் தைமாதைசியமு, மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, கிரேசியா, ஏழு மருந்து சொல்லியிருக்கேன். இந்த ஏழில் வந்து ரெண்டு ரெண்டு செட்டாக போட்டுங்க. இல்லை இந்த ஏழில் வந்து ரெண்டு செட்டாக பிரிச்சுக்குங்க. பிரிச்சுக்கிட்டு மூணு மருந்து சேர்த்து ஒரு கலவையாக பண்ணுங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு மருந்து கொடுப்பாங்க, அது வந்து ஏதாவது ஒன்றுக்கு மட்டும்தான் கேட்கும். இப்போ ஆல்ஃபா கார்டு இருக்குன்னா இன்செக்ட் ஆசிடு, ஆல்ஃபா மைத்ரி இன்செக்ட் ஆசிடு. இதே தைமோதைசியம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்செக்ட் அண்ட் ஃபங்கஸ், இலை சுருட்டல், வால்பென், அதுக்கு எல்லாத்துக்குமே கேட்கும். மோனோக்ரோட்டோபாஸ் பெஸ்ட்டு, அதுவும் நல்லா கேட்கும். கிரேசியா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் கேட்கும். கிரேசியா கூட தைமோதைசியம் மட்டும் நீங்கள் சேர்த்து ஒரு ஒரு காம்பினேஷன் அடிச்சிங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒண்டர்ஃபுல்லாக கேட்கும் அது. அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது கூட ஒரு மூணு மருந்து நீங்கள் வந்து நோய்க்காக நோய் தாக்குதல் அடிக்கிறீங்கன்னா பூஸ்டர் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் பண்ணணும். அது பூஸ்டரு, பிளான்ட் என்ஹான்ஸ்மெண்ட், இது ரெண்டுத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பூஸ்டர்ன்றது செடியை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். என்ஹான்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பூக்களை வந்து நம்ம சீக்கிரமாக வந்து நம்ம பூக்க வைக்கும். இதெல்லாம் என்ன காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு முறை நோய் தாக்குதல், அதாவது வந்து இன்செக்ட் ஆசிட் அடிக்கும்போது விப்புல் அப்படிங்கிற ஒரு மருந்தை சேர்த்து அடிச்சிக்கிங்க. அடுத்த வாரம் நீங்கள் அடிக்கும்போது அந்த மூணு பாக்கி உள்ள மூணு இன்செக்ட் ஆசிட் மருந்து இருக்கு பாருங்க, அது கூட டபுளுங்கிற மருந்து சேர்த்து அடிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நைட்ரோபென்சின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அதுவும் நீங்கள் அடுத்த வாரம் சேர்த்து அடிச்சிக்கலாம். இந்த மூணு மருந்து கூட நீங்கள் என்பிகே சேர்த்துக்கலாம் கூட, நூறு கிராம் அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு மேலே தெளிக்கும் போது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக்கு போரான் இது சேர்த்துக்கலாம். ஜிப்ராலிக் போரான் என்பிகே இது நீங்கள் வந்து நீங்கள் கலந்து நீங்கள் ஒன்று அடித்து பாருங்கள். உங்கள் பிளான்ஸோட டிஃப்ரென்ஷியேட் வந்து உங்களுக்கான ஒரு ஒரு ஃபோர் டேஸில் தெரியும். முன்னத்துக்கும் இப்போதைக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட்டு. பட் நிறையா பிரான்ச் எடுக்கும், நிறையா உங்களுக்கு துளிர் எடுக்கும், நிறையா அரும்பு வைக்கும். நீங்கள் அடிச்சுட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அதனுடைய டிஃப்ரென்ஷியேட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கன்ஃபார்ம் தெரியுங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம முறையாக பயன்படுத்தணும். அதாவது ஒரு நாள் கூட நம்ம தவறு பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை பார்க்குறோன்னா அடுத்த நாள் பார்த்துக்கலான்ற மாதிரி.
ஒரு மைண்ட் செட்டில் நம்ம வர இருக்கக்கூடாது. இன்றைக்கி பார்த்தோன்னா அதனோட நிவாரணம் இன்றைக்கே பண்ணிடணும், அதான் பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு செடியை வந்து கா நோய் இல்லாமல் வச்சுக்கிட்டாலே ப்ரொடக்ஷன் வந்து யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி ஒரு ஒரு பிளான்ட் நோய் தாக்கத்தில் உட்பட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம மருந்து வாங்கி கரெக்டான சரியான மருந்து அடிக்கலைன்னா ஹார்வெஸ்டிங் வரவே வராது. நீங்கள் ஒரு முப்பது கிலோ எதிர்பார்க்குற இடத்துலலாம் ரெண்டரை மூணு கிலோட வராது. அதனால் இந்த மல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏன்னா கூடுதலான சந்தேகம் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் சொன்ன மாதிரி double seven zero zero seven nine seven four zero zero nine seven four double six two three zero two one five இந்த நம்பரில் வந்து கொஞ்சம் வாட்ஸ்அப் அனுப்புங்க. நான் ஃபர்தர் உங்களுக்கு பர்சனலாக கூட அட்வைஸ் பண்ணுறேன். இது போக வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது வீடியோ மேலே அப்லோடு பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகலைங்க. நம்ம சொன்ன எல்லா தகவலும் பற்றி ஒரு எல்லாருக்குமே ஒரு காமன் விவசாயம் இருக்கிற எல்லாருக்குமே பொருந்தும். நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளை சார்ந்து இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. Please subscribe to my channel, please வாட்சிங் my channel. Thank you so much for your great support. Thanks a lot.